ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ அருணாச்சல அன்னதான சேவையில் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சகபரிவாரசிய மே ச வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வ சிக்ரீதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்த்த சித்தியத்தை வியாபார ஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்வர் பிரச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
தாயும் நீயே சங்கரா, தந்தையும் நீயே சுந்தரா, எங்கும் எதிலும் நிறைந்தவா, எல்லாமாகிய ஈஸ்வரா. தாயும் நீயே சங்கரா, தந்தையும் நீயே சுந்தரா, எங்கும் எதிலும் நிறைந்தவா, எல்லாமாகிய ஈஸ்வரா.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால். குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாரிடர்களையாய் நெடுங்களமேயவனே. கனைத்தெழுந்த வேண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களமேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றுடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினானும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடக்களையாய் நெடுங்களமேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழற்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே.
தாயும் நீயே சங்கரா, தந்தையும் நீயே சுந்தரா, எங்கும் எதிலும் நிறைந்தவா, எல்லாமாகிய ஈஸ்வரா.
பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு.